ஓகே, வாங்க சாப்பிடலாம்.
சாப்பிடலாமா? எப்போ?
தமிழா ப்ரோ?
சுத்த தமிழ் ப்ரோ.
ஏமாத்துனீங்க. 9 ரூபா போட்டு உங்களை தான் ப்ரோ பண்ணேன். ஆமா ப்ரோ, நான் ஒரு ஆர்வத்துல கால் பண்ணேன் ப்ரோ. என்ன ப்ரோ நீங்க பேசுறீங்க?
கழுத்துல லேசா.
என் பேர் ராஜா, உங்க பேரு?
என் பேர் வந்து வர்ஷா.
ரொம்ப
நம்பர் கொடுங்க, நானே கால் பண்ணுறேன் உங்களுக்கு.
ஃபர்ஸ்ட் இயர்ல பேசுங்க.
அப்படிங்களா? மேரேஜ் பண்ணிக்கலாமா?
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து ஒரு முக்கியமான வீடியோ பற்றி ஃபுல்லாக பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக இந்த மாதிரி வீடியோக்களை பற்றி பேசணும்னு தான் என்னோட ரொம்ப நாள் கனவு, ஆசையும் வேறு. அதனால ஃபுல்லாக ப்ரிப்பரேஷன் ஆகி இதை விட முக்கியமான வீடியோ, முக்கியமான பதிவு என்னன்னா, இன்னைக்கு இந்த தமிழ்நாடாக இருக்கட்டும், அதர் ஸ்டேட்டாக இருக்கட்டும், எல்லாருமே வந்து இந்த மாதிரி ஆட்ஸ் வந்து அதிகமாக வந்துருக்கும். நீங்கள் தனிமையில் இருக்கீங்களா? உங்க கூட பேசுறதுக்கு ஆளே இல்லையா? கவலையை விடுங்க, நாங்கள் இருக்கோம்.
என்ன புறப்படாது?
எல்லா சோசியல் மீடியாலையும் இந்த வீடியோ பதிவு அதிகமாக இருக்கும். இவங்க யார், இந்த கம்பெனி வந்து எதை டார்கெட் பண்ணுறாங்க, இதனால பாதிக்கப்படக்கூடிய இளைஞர்கள் யார், மாணவிகள் யார் அப்படின்ற விஷயத்த ஃபுல் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம்.
மற்றும் FRND App மூலம் இளைஞர்களை ஆசை வார்த்தை கூறி தனியாக அழைத்து பணத்தை கறக்கும் மோசடி ஆசாமிகளின் அட்டகாசம் நாளுக்கு நாள் அதிகரித்தே வருகிறது.
ஏன்னா பெண்கள் அதிகமாக பாதிக்கப்படக்கூடிய இந்த மாதிரி ஆப்புகள் வந்து ஏன் கொண்டு வந்தாங்க, இதை வந்து பேன் பண்ணுறதுக்கு என்ன ஐடியா அப்படின்ற விஷயத்த இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க சொல்ல முடியாது. என்னோட யூடியூப் சேனலில் நான் பேசிட்டு இருக்கும்போது கூட இந்த ஆட் வரலாம். அப்படி வந்தால் கூட எனக்கு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்க, உடனே பிளாக் பண்ணிடலாம். ஓகேங்களா? இந்த ஆப் என்ன ஆப்னா, இந்த ஆப்பை பற்றி நிறைய பேர் யூடியூப்ல பேசியிருக்காங்க.
சிங்கிள் லைஃப்னால வெறுப்பா இருக்கீங்களா?
ஃப்ரெண்ட்ஸ் டேங்கோ அப்படின்னு ஒரு ஆப்பு. அதே மாதிரி கிட்டத்தட்ட 23 ஆப் அப்ளிகேஷன் வந்து நம்ம ப்ளே ஸ்டோரில், நம்ம யூஸ் பண்ணுற ப்ளே ஸ்டோரில் அவைலபிளாக இருக்குது.
கேவலப்பட்ட ஒரு பொழப்பு தேவையா?
அந்த ஆப்பையும் நம்ம யூஸ் பண்ணியிருக்காங்க. எவ்வளோ வாடிக்கையாளர் யூஸ் பண்ணிட்டு இருக்கான்ற ஃபுல் டீட்டெயில்ஸும் நீங்கள் அதை பார்த்தாலே தெரியும்.
இந்த ஆப் நமக்கு ஒரு நல்ல செகண்டரி இன்கம் சோர்ஸாக யூஸ் ஆகும்.
அப்போ இதை யார் யூஸ் பண்ணுறா, இதனால இவங்களுக்கு என்ன கிடைக்கிது அப்படின்ற விஷயத்தையும் நான் ஷேர் பண்ண போகிறேன்.
நான் இது சும்மா ஹாபிக்காக பண்ணல, 100% ப்ரொஃபஷனல்.
கண்டிப்பாக நான் சொல்கிற விஷயத்தை வச்சு நீங்களும் இந்த ஆப்பை ட்ரை பண்ணலாம், இவ்வளோ விஷயம் இருக்கா அப்படின்னு நீங்கள் தயவுசெய்து ட்ரை பண்ணாதீங்க. ஏன்னா முன்னாடி காலத்தில் வந்து ஒரு லவ் ப்ரப்போசல் எப்படி இருக்கும், ஒரு பொண்ணுகிட்ட போய் பேசுறதுக்கு நம்ம எவ்வளோ தயங்குவோம் அப்படின்ற விஷயத்தை தாண்டி இது எல்லாமே ஈஸியாக கொடுக்கக்கூடிய விஷயங்களா இருக்குது.
கம்பெனி சீக்கிரத்தை வெளியே சொல்லாதடா, வாய மூடுறா.
தமிழ்நாட்டில் வந்து பாரம்பரியம், பண்பாடு, நாகரிகம்ன்ற விஷயத்தை தாண்டி நிறையா கெட்ட விஷயங்கள் வந்து உள்ளே ஃபாலோ ஆகுது. இதை நம்ம உடனடியாக வந்து நம்ம ஒரு நல்ல இளைஞர்களாக இருந்து, நம்ம இளைஞர்களாக இருந்து இதை உடனடியாக தடுத்து நிப்பாட்டணும். இதுக்கு வந்து நீங்கள் ரொம்பலாம் கஷ்டப்பட வேணாம். பிளாக் பண்ணணும், ரிப்போர்ட் அடிக்கணும், இவங்களை பற்றி நம்ம கம்ப்ளைண்ட் கொடுக்கணுன்ற விஷயம்லாம் வேணவே வேணாம். நான் ஒரு சிம்பிள் ஐடியா சொல்கிறேன். இதை ஃபாலோ பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து அவங்களுக்கு டவுன் ஆகிடும். ஓகேவா?
ஃபஸ்ட்டு இது என்ன மாதிரி ஆப்புன்னு ஃபஸ்ட்டு பார்த்துக்குவோம். இந்த ஆப் பொறுத்தளவுக்கு தனிமையில் இருக்க ஒரு இளைஞர், அதாவது ஹாஸ்டலில் படிக்கலாம், இல்லை வேலை வெட்டி இல்லாமல் சும்மா வீட்டில் இருக்க இளைஞராக இருக்கலாம், இல்லை என்ன மாதிரி ஒரு யூடியூபராக இருக்கலாம், இல்லை எந்த வேலையும் பார்க்காம வீட்டில் ஒருத்தர் சும்மா உட்காந்துருப்பார்ல அந்த மாதிரி ஒரு விஐபியாக இருக்கலாம்.
எனக்கு எரிச்சல் வருது இவனை, நான் கெட்ட வார்த்தையில திட்டி போடுவேன்.
இந்த மாதிரி இருக்கக்கூடிய இளைஞர்களை டார்கெட் பண்ணி அவங்க அதிகமாக இப்போ எல்லா இடத்துக்கும் ஃபோன் கொண்டு போகிறாங்க. இன்க்ளூடிங் பாத்ரூம் முதற்கொண்டு ஃபோனை கொண்டு போய் பயன்படுத்தக்கூடிய சூழ்நிலை வந்து இப்போ அதிகமாயிருச்சு.
ஆமா.
ஏன்னா ஃபோனில் வந்து கையில் ஒரு மணி நேரம் கையில் இல்லாட்டி அவன் வந்து உண்மைக்கே வந்து கொடுத்து வச்சோன்னு தான் சொல்லணும். ஏன்னா ஒரு மணி நேரம் வந்து அவன் கையில் ஃபோன் இல்லாமல் இருக்கிறது பெரிய விஷயமா பார்க்கப்படுது. என் குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் அதிகமாக ஃபோன் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இன்க்ளூடிங் மீ, நானும் அதே தான்.
பார்த்தாலே தெரிகிறது.
தெரிகிறதா?
நான் என்ன பர்பஸ் யூஸ் பண்ணுறேன், நீங்கள் என்ன பர்பஸ் யூஸ் பண்ணுறன்ற பொறுத்து தான் அதை டிஃப்ரெண்ட் ஆகுது. இருந்தாலுமே இதை ஏன் சொல்ல வரேன்னா, அதிகமாக ஃபோன் பயன்படுத்த பயன்படுத்த அதை வந்து நம்ம அதிலே மூழ்கி போயிடுறோம் ஃபோனுக்குள்ளேயே. இதை வந்து தவிர்க்க முடியவே முடியாது. ஓகேங்களா? ஏன்னா எவ்வளோக்கு எவ்வளோ ஃபோனில் நல்ல விஷயம் இருக்கோ அதை விட டபுள் மடங்கு, அதாவது 20% நல்ல விஷயம் இருக்குன்னா 80% வந்து கெட்ட விஷயங்கள் இருக்குது. இதை வந்து நம்ம தடுக்க முடியாது, ஆனால் தவிர்க்கலாம். ஓகேங்களா? தடுக்க வேண்டாம், தவிர்க்கலாம். எப்படி தவிர்க்கலான்ற விஷயத்த நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு இந்த ஆப்பை பற்றி ஃபஸ்ட்டு பார்த்துருவோம். இது என்ன மாதிரி ஆப் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, யாரோ ஒருத்தர், யாரோட ஐடி தெரியாது, ப்ரொஃபைல் தெரியாது, ஃபேஸ் தெரியாது, யாரோ ஒருத்தர் எங்கேயோ இருந்து நமக்கு கால் பண்ணுவாங்க.
நான் திமிரு இருக்கணும் உனக்கு.
ஓகேவா? இப்போ நான் ஒரு லேடியாக இருக்கேன்னா எனக்கு வந்து அவங்க கால் பண்ணுவாங்க. நான் வந்து என்ன பண்ணுவேன், அந்த ஆப்பை இன்ஸ்டால் பண்ணி அவைலபிளாக வெயிட் பண்ணிக்கிட்டு இருப்பேன். இது எல்லாத்தையும் உங்களுக்கு டெமோ காட்ட போகிறேன். ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இப்போ இதை டெமோ காட்டலாமா? ஓகே, வாங்க நிகழ்ச்சியில் போகலாம். ஹலோ,
ஹலோ,
வணக்கம்.
என்னென்னமோ சொல்றான் விஜய். இவனை பத்தி தெரியலன்னு வச்சுக்கியேன், நானே கூட நம்பி இருப்பேன்.
ஹலோ,
ஹிந்தி.
தமிழ்,
ஹிந்தி.
ஹிந்தியா? ஓகே, சாரி, எனக்கு தமிழ் தான் வேணும். Thank you so much.
நக்கல்யா உனக்கு.
ஹலோ,
हिंदी में बात करिए।
தமிழ் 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 தான் வேணும். தமிழ் தமிழில் பேசுங்க.
சபா, இப்பவே கண்ணை கட்டுது.
துமாரே நாம் கியா ஹே? துமாரே நாம் கியா ஹே?
Goldie.
Holly Holly. Ah, thank you so much, thank you for calling. இதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம வந்து லாங்குவேஜ் செலக்ட் பண்ணணும். ஹிந்திக்காரங்க அதிகமாக இருக்காங்க, அதனால் ஃபஸ்ட்டு நம்ம லாங்குவேஜ் செலக்ட் பண்ணிக்குவோம். என்ன லாங்குவேஜ் கொடுக்கலாம்? ஏய், தமிழ் தான் வேணும் நம்மளுக்கு. நம்ம எல்லாரும் திருத்த போகிறோம். ஓகே, இப்போ இந்த ஆப்பில் வந்து எனக்கு ஆக்சுவலாக பேச தெரியல. இந்த ஆப்பில் பேசுறதுக்காகவே ஒருத்தர் வர சொல்லியிருக்கோம்.
நான் நினைச்சா பண்ணலாம் சார்.
ஆனா பண்ண மாட்டேன்.
அவர் தான் வந்து சிவன். வாங்க Sivan, welcome to YouTube channel. வாங்க.
Welcome to great Kirikalan magic show.
இப்போ வந்து நம்ம கூட வந்து சிவன் வந்திருக்காரு. இவர் யாருன்னா இவரே சொல்லுவாரு.
சின்ன வயசுல இருந்து என்ன பொம்பளை பொறுக்கி பொம்பளை பொறுக்கின்னு சொல்லியே என் வாழ்க்கையை நாசம் பண்ணிட்டீங்களாடா. இளம் வயசுல எல்லாரும் கிண்டல் பண்ற மாதிரி தான் நானும் பண்ணேன்.
இவர் வந்து இப்போ இந்த ஆப்பில் வந்து எனக்கு ஆக்சுவலாக அது பேசவே வரல, எனக்கு ஒரு கூச்சமாக இருந்துச்சு. அதனால இந்த ஆப்பில் பேசுறதுக்காக வர சொல்லியிருக்கோம். இந்த ஆப்பில் வந்து நம்ம பேசுவோம். இந்த ஆப்பில் நீங்கள் பேசியிருக்கீங்களா அதுக்கு முன்னாடி?
செத்தங்கடா, அவன் உங்ககிட்ட மாட்டலடா, நீங்க தாண்டா அவங்கிட்ட மாட்டிருக்கீங்க.
இல்லை, பேசணும் கிடையாது.
பச்சை போய் பேசுறாரா? டேய், பச்சை போய் பேசுறாரா?
திரும்ப திரும்ப பேசுறேன். என்ன திரும்ப திரும்ப பேசுறேன்? திரும்ப திரும்ப பேசுறேன்.
இந்த ஆப்பில் வந்து இவர் எக்ஸ்போர்ட் இவர். இப்போ வந்து நம்ம கால் கனெக்ட் பண்ணுவோம் யாருக்காச்சும். ஓகே, காவியா
மர்க்கா சொல்லு.
உன் பேரு காவியா தானே? பேர் வச்சுக்கிறான் பாரு உங்க அப்பன், பெருமாள் கோயில் செவராட்.
Hello
hello hello
hello,
கேக்குதுங்களா?
ஆ சொல்லுங்க.
என்ன ஒரு ஆனந்தம் அந்த கரடி முஞ்சனுக்கு.
எந்த ஊர்ல இருந்து பேசுறீங்க?
You from?
எந்த ஊரு?
You from?
நான் கோயம்புத்தூர். நீங்க?
மதுரை.
இது மதுரடா, உன்னை மிரட்டுண்டா, உன்னை விரட்டுண்டா.
ஓகே, வாங்க சாப்பிடலாம்.
சாப்பிடலாமா? எப்போ?
இதான் இப்ப சாப்பிட்டு இருக்கேன்.
எங்க வரணும்?
அதுக்கோசரம் வந்துடவே வேண்டாம், எனக்கே கஞ்சி.
அப்படியா? பழைய சோறுக்கேவா?
பழைய சோறு பச்சை மிளகா.
பழைய சாப்பாடு இல்ல, எனக்கு ஃபீவர்.
ஓ அப்படிங்களா? உங்க ஏஜ் என்ன ஆகுது?
அதனால கஞ்சி.
ஏஜ் என்ன ஆகுது?
29.
29. எனக்கு 30.
உங்க ஏஜ்?
30 30.
தெரியாது. ஓகே.
மேரேஜ் ஆயிடுச்சா?
பயப்பிடிச்சிட்டான். எல்லாம் டெக்னாலஜி.
டிவோர்ஸ் ஆயிடுச்சு.
ஓ அப்படியா?
ம்.
ம்.
அப்புறம் உங்களுக்கு மேரேஜ் ஆயிடுச்சா?
எனக்கு டிவோர்ஸ் ஆயிடுச்சு.
எங்க அப்பா, இது உலக நடிப்புடா சாமி.
பொய் பேசக்கூடாது சரியா? நான் சொன்னேன் ஒரே ஒரு இதுக்கோசம் பொய் பேசக்கூடாது.
இல்லை, நான் பொய்யெல்லாம் பேசுகிற ஆளு கிடையாது.
கவனித்தீரா?
எதை மன்னா?
ம். அப்ப நீங்க அல்டிகர் ஃபேமிலியா?
இல்லை, ஆக்சுவலாக வந்து சிஸ்டர், நாங்கள் வந்து ஒரு யூடியூப் சேனலுக்காக பேசிக்கிட்டு இருக்கோம்.
அப்படியா? Okay okay.
அதனால வந்து உங்களோட பர்மிஷனோட உங்கள் ஆடியோ மட்டும் நாங்கள் சேனலில் போட்டுக்கலாமா? Okay, thank you. நீங்கள் ஒரு பர்மிஷன் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. இப்போ வந்து நம்ம மோஸ்ட்லி இந்த ஃப்ரெண்ட்ஸ் ஆப்பில் தான் பேசணும். இதை ஏன் நான் இவ்வளோ லைவாக உங்களுக்கு காமிக்கிறேன்னா, இப்போ என் பக்கத்துல இருந்து ஒருத்தர் நம்பர் பேசினாப்பில்ல, இதே மாதிரி நம்ம தமிழகத்துலேயும் சரி அதர் ஸ்டேட்லேயும் சரி நிறைய பேர் வந்து இப்படி தான் கெட்டு போகிறாங்க. தன்னோட காசை செலவு பண்ணி கிட்டத்தட்ட நான் 49 ரூபா ரீசார்ஜ் பண்ணியிருக்கேன். எனக்கு இப்போ வந்து 9 நிமிஷம் தான் கொடுத்துருக்காங்க. அப்போ 9 நிமிஷத்துக்கு 49 ரூபா ஆடியோ கால், இதுக்கப்புறம் வீடியோ கால் இருக்குது. இப்போ நீங்கள் பேசுனதை ஃபுல்லாக கேட்டிருப்பீங்க. இதே மாதிரி தான் தமிழகத்தில் இருக்க அதர் ஸ்டேட்டில் இருக்க நிறையா பசங்க வந்து கெட்டு போகிறாங்க. சரி, பசங்க தான் அப்படி கெட்டு போகிறாங்க அப்படின்னு பார்த்தா ஆப்போசிட்டில் இருக்க பெண்களும் வந்து இதில் வந்து பணம் கிடைக்குது.
நாங்கெல்லாம்
ராணுவ படை அது லேடிஸே ராணுவ படை.
அன்றாட செலவுக்கு வந்து பாக்கெட் மணி கிடைக்குதுன்ற விஷயத்துக்காக நிறைய பேர் இந்த ஆப் யூஸ் பண்ணுறாங்க. நான் இந்த ஆப்பில் பேசினவங்கள பர்மிஷன் கேட்டு தான் இந்த ஆடியோ நான் போட்டிருக்கேன். அதையும் நான் அந்த வீடியோ பதிவில் சொல்லிக்கிறேன். ஏன் இந்த மாதிரி விஷயங்களை வந்து பண்ணுறாங்க அப்படின்னா, சில பேர்த்துக்கு வந்து ஒரு என்டர்டைன்மெண்ட்டாக இருக்கலாம். பல பேர் வந்து பேசுறதுக்கு ஒரு ஃப்ரெண்டாக இருக்காங்க அப்படின்னு இருக்கலாம். ஆனால் இது அதிகமாக வந்து பேட் வேர்ட்ஸ் யூஸ் பண்ணுறதுக்கும்
அப்படி பழக்க வழக்கங்கள் ஏற்பட்டா பல நன்மைகள் வந்து சேரும் தம்பி.
தப்பான விஷயங்களை பயன்படுத்துறதுக்காக தான் அதிகமாக பயன்படுது. இதனால வந்து ஒரு பெரிய இஷ்யூ வந்து இந்த தமிழகத்தில் வந்து நடக்கும்.
ஜாலியா வாங்க, ஜாலியா போங்க.
அதனால டிக்டாக்கை பேன் பண்ண மாதிரி இந்த மாதிரி ஆப்புகளையும் பேன் பண்ணணும். பேன் பண்ணுவாங்க கண்டிப்பாக. வந்து நான் வந்து இதை வந்து முதல் கோரிக்கையாக வைக்கிறேன். இந்த ஆப்பை பேன் பண்ணணும்னு சொல்லிட்டு நான் முதல் கோரிக்கையாக வைக்கிறேன்.
என்ன மனுஷன்.
இந்த வீடியோ பதிவில் வந்து இங்கே ஃபுல்லாக பார்க்கலாம். இப்போ வந்து நான் வந்து ரீசார்ஜ் பண்ணி இப்போ அந்த ஆப்பை பயன்படுத்துகிறோம். இப்போ நான் ஒரு ஃபீமேல் ஆர்டிஸ்ட் மாதிரி, அதாவது ஃபீமேலாக இருந்தால் நான் ரீசார்ஜ் பண்ணால் என்ன மாதிரி வந்து எனக்கு வந்து ஃபோன் கால் வருதுன்னு அதையும் உங்களுக்கு காட்டுறேன்.
ஓரளவுக்கு மேல்தான் நாம் பொறுமையை கையாள முடியும்.
ஏன்னா நம்ம ஆண்கள்னால ஆண்களுக்கு மட்டும் சப்போர்ட் பண்ணுற மாதிரி பேசக்கூடாது, பெண்களுக்கும் நம்ம சப்போர்ட் பண்ணணும். இப்போ நான் என்ன ஆப் யூஸ் பண்ண போகிறேன்னா, இது என்ன ஆப்பு? இதுவும் FRNDSAppExperience தான்.
வந்துச்சு FRNDSAppExperience.
Okay, நமக்கு வந்து யார் பேசுகிறாங்கன்னு பார்ப்போம். Call audio.
Hi Sathya.
Hello.
Hello.
Hello, hi. Hello. Hello. Cut பண்ணிட்டாப்ல.
அடே ஓன்னா மட்டும் உன்னை விட்டுருவோமா? Come on charge.
Ayyappan ஒருத்தர் கால் பண்ணாரு. Hello.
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 வணக்கம்.
தமிழா ப்ரோ?
சுத்த தமிழ் ப்ரோ.
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
என்ன ப்ரோ சொல்றீங்க? சுத்த தமிழா?
எஸ் ப்ரோ, சாரி ப்ரோ, உங்களை ஏமாத்திட்டேன். நான் வந்து பையன்.
ஏமாத்திட்டீங்க. 9 ரூபா போட்டு உங்களை தான் ப்ரோ பண்ணேன்.
நம்ம குடும்பத்துக்கு இதெல்லாம் தேவையா கோபி? பொம்பளை சோக்கு கேக்குதா கோபி?
சாரி ப்ரோ, நீங்க ஏதோ ஒரு ஆர்வத்துல கால் பண்ணிருப்பீங்க.
ஆமா ப்ரோ, நான் ஒரு ஆர்வத்துல கால் பண்ணேன் ப்ரோ. என்ன ப்ரோ நீங்க பேசுறீங்க?
கழுத்துல லேசா. டேய், கழுத்துல கத்தியோ பண்ற, என்னடா சினுங்குற?
ஆமா ப்ரோ, சாரி ப்ரோ. இது வந்து ஒரு சின்ன செக் பண்றதுக்காக இந்த இது பண்ணிக்கிட்டு இருக்கேன் ப்ரோ. சாரி. நீங்க எங்கேருந்து கால் பண்றீங்க ப்ரோ? சென்னையா?
இல்ல bro, Bangalore bro.
Bangalore. Okay okay okay. சரிங்க ப்ரோ, சரிங்க ப்ரோ. ஹலோ.
ஹலோ இருக்கு நம்பர் இருக்கணும்.
ஹலோ
என்ன என்ன எழவி அது?
ஹலோ ஹலோ சொல்லுங்க.
ஹலோ என்னங்க ஏதோ கால் ஹிஸ்டரியில் பேசுகிற மாதிரி பேசுகிறீங்க, ஆப்பில் பேசிக்கிட்டு இருக்கீங்க, தெரியுதா?
ஆ ப்ரோ சாரி ப்ரோ, இங்க வெளிய ஆஃப்ல ப்ரோ, நான் வெளியே பேசிட்டு இருந்தேன் ப்ரோ. உங்கள்ட்ட பேசுறேன்.
சொல்லுங்க ப்ரோ, நல்லா இருக்கீங்களா?
ஆ இருக்கேன் ப்ரோ. நீங்க?
நல்லா இருக்கேன், சூப்பராக இருக்கேன் ப்ரோ. சாப்பிட்டீங்களா ப்ரோ?
என்ன இல்ல ப்ரோ. எந்த ஊர்ல இருந்து ப்ரோ பேசுறீங்க?
நம்ம எப்பயும் மதுரை தான் ப்ரோ, மதுரை சிட்டி.
இது மதுரடா, உன்னை மிரட்டுண்டா, உன்னை விரட்டுண்டா.
மதுரை போறேன்.
ஏன் ப்ரோ சிரிக்கிறீங்க?
இல்ல ப்ரோ.
மனசுல திட்டுறீங்க ஏன் ப்ரோ?
அப்பெல்லாம் இல்ல ப்ரோ. ஐயோ ப்ரோ, அப்பெல்லாம் கிடையாது ப்ரோ.
நீங்க எந்த ஊரு?
நம்ம எப்படி சொல்றது, நம்ம Virudhachalam bro, Cuddalore.
Virudhachalam, Cuddalore. Next call. Okay okay, super bro, super.
Okay bro. உங்க நேம் ப்ரோ?
என் பேர் வந்து குமார் ப்ரோ.
குமாரா? Okay bro.
Okay, உங்க பேரு?
Siva.
Diwar.
Siva Siva bro.
Siva.
Vasthi Siva, nickname Vasthi.
Siva Siva, right right, super. Okay bro, okay bro, super bro.
Work பண்றீங்களா என்ன?
Bro full work bro. YouTube channel வச்சு ரன் பண்ணிக்கிட்டு இருக்கேன் ப்ரோ.
ஓகே ஓகே. ஏஜ் என்ன ஆகுது?
ஏஜ் இப்போ தான் ப்ரோ 25 முடிஞ்சு 26 போய்கிட்டு இருக்கு.
இந்த இவனுக்கு ஒரு சீட் எடுத்து பாருங்க ஐயா, வெறும் பொய்யா சொல்லிக்கிட்டு தெரியலாம்.
Okay okay bro.
Okay bro, என்ன ஒர்க் பார்க்குறீங்க?
இங்க கோயம்புத்தூர்ல டெலிவரியா இருக்கேன்.
பெங்களூர் நீங்கள் இப்போ கோயம்புத்தூர்ன்றீங்க.
ப்ரோ இல்ல இல்ல, ஐயோ ப்ரோ, நம்ம சொந்த ஊர் எப்படி சொல்ற, கடலூர் விருதாச்சலம்.
சரி சரி சரி.
பெங்களூர்ல ப்ரோ. ஏன் ப்ரோ இதுல போய் சொல்றது என்ன இருக்கு?
ஓகே ஓகே ப்ரோ, நீங்கள் தான் ப்ரோ உண்மையாக இருக்கீங்க இந்த ஆப்லேயே.
உங்களுக்கும் இதே நிலைமை வரும். எல்லாருமே பொண்டாட்டி புள்ள வச்சுக்கிறாங்க.
என்ன ப்ரோ என்ன இருக்கு?
அதான் சொல்லுங்க. ஓகே ப்ரோ, எவ்வளோ ப்ரோ செலவாகிட்டு இருக்கு ஒரு நாளைக்கு உங்களுக்கு இந்த ஆப் யூஸ் பண்ணுறதுனால?
என்ன பிச்சு போனா ஒரு 50.
50 ரூபா செலவு பண்ணுறீங்க ஒரு நாளைக்கு?
ப்ரோ ப்ரோ ஏன் ப்ரோ உங்களை சும்மா சொல்றேன். எப்படியும் ஒரு ப்ரோ 250 ரூபா ஆகும் ப்ரோ.
250 ரூபா செலவு பண்ணுறீங்களா ப்ரோ ஒரு நாளைக்கு?
ஒரு நாளைக்கு இல்ல ப்ரோ, சும்மா நைட் டைம் மட்டும் யூஸ் பண்ணுவேன்.
நைட்டு மட்டும் 12 மணிக்கு மேலே.
எங்க அப்பா மேல சத்தியமா இனி எவனாலையும் முடியாது.
12 மணிக்கு மேல இல்ல, எனக்கு ஒர்க் முடியறது 8 மணி தான் முடியும்.
ஓகே ஓகே ஓகே, சரிங்க ப்ரோ. இந்த ஆப் யூஸ் பண்ணாதீங்க ப்ரோ, இது வேஸ்ட்டு.
அதெல்லாம் சொல்லக்கூடாது, அதெல்லாம் சொல்லக்கூடாது. ஏன் சொல்றடி? அதெல்லாம் நீ சொல்லக்கூடாது. வா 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 வா.
வேஸ்ட் இல்ல.
ஆமாம்.
Okay okay bro.
Okay bro, thank you.
ஒரு நாளைக்கு ப்ரோ?
ஏன் ப்ரோ?
நீங்க எவ்வளவு?
நானா தான் நீங்கள் பேசுகிற காசு எனக்கு வந்துருமே ஆட்டோமேட்டிக்கா.
Okay okay.
Okay bro, okay bro, thank you.
இது எப்படி ப்ரோ இந்த பாண்டு வச்சிருக்கீங்களா?
ஆமாம்.
இந்த பாண்டு எப்படி லேடிஸ் எப்படி, அதான் புரியல. லேடிஸ் அக்கௌண்ட் யூஸ் பண்றீங்களா?
லேடிஸ் அக்கௌண்ட் யூஸ் பண்ணல ப்ரோ, மேலே ஃபீமேலாம் கேட்கும் ப்ரோ. ஃபீமேல் கொடுத்தா வந்துடும், அவ்வளோதான்.
ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
அவ்வளவுதான்.
ஆமாம்.
வேற லெவல் போங்க நீங்க.
சரி okay bro, bye bro.
Bye bro, miss you bro.
Okay bro.
Love you, love you.
என்ன வேலை பார்க்கறான் பாரு.
மக்களே, 250 ரூபா வேஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்காப்புல இந்த ஃப்ரெண்ட் ஆப்பில். நான் ஒரு ஆம்பளைன்னு தெரிஞ்சோ அவர் பேசுகிறாருன்னா பெரிய விஷயம். ஹலோ நசீர் வெட்ரா
நசீர் வெட்ரா.
அந்த மாதிரி அடுத்த கால் வந்துட்டாப்ல. ஹலோ, வணக்க வருக, வணக்கம், இணைப்புக்கு வந்துட்டீங்க, பேசலாம். கட் பண்ணிட்டாப்ல.
அறிகிட்டவனே பரதேசி பல, நீ எல்லாம் ஃப்ரெண்டாடா?
அதனால இந்த பதிவு எதுக்குன்னா ஒரு ஜாலியெல்லாம் பிரதர் இருக்கு. தோஸ்தாப்பு இந்த ஆப்பை ட்ரை பண்ண போகிறோம். ஹலோ
ஹலோ
ஹலோ, வணக்கம்.
ஹலோ
ஹலோ, நான் லேடிஸ் மட்டும் ட்ரை பண்ண போகிறேன். ஹலோ.
தினம் இப்படி ஒவ்வொருத்தனையும் மோசம் பண்ணி சாப்பிடுறது ஒரு பொழப்பாடா.
கட் பண்ணிட்டாப்ல.
நெக்ஸ்ட்.
ஹலோ.
டேய், என்னடா பண்றீங்க?
ஹலோ, இருக்கீங்களா?
யார் பாபா வாய்ஸ் ஸ்வீட்டா இருக்குது?
ஹலோ.
கேக்குதுங்களா?
கேக்குது.
சொல்லுங்க.
உங்க பேரு?
என் பேர் ராஜா. உங்க பேரு?
என் பேர் வந்து வர்ஷா.
ரொம்ப
எங்கேருந்து பேசுறீங்க?
அது
வர்ஷா என் பேர். ஹலோ.
திருச்சி. திருச்சி.
திருச்சியா? திருச்சியில் எங்கே?
திருச்சி அவுட்ருங்க.
அவுட்ரா? நானும் திருச்சி தான்.
ம்.
திருச்சியில் நீங்கள் எங்கே இருந்து பேசுகிறீங்க?
பெரம்பலூருங்க.
பெரம்பலூரா? திருச்சின்னு சொன்னீங்க அப்புறம்?
திருச்சி பக்கம் நல்லா சொன்னேன்.
அப்படியா? நான் திருச்சி நினச்சேன் நீங்கள்.
ம்.
சரி, சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டாச்சு. நீங்க?
நான் இனிமேல் தாங்க சாப்பிட்ணும்.
உங்க ஏஜ்?
ஏன்டா கருத்தடை ஆபரேஷன் பண்ண பண்ணி மாதிரி குதிச்சிட்டு இருக்கிற?
என்னோட ஏஜ் என்ன 23 தாங்க ஆகுது. உங்களுக்கு?
23 தான்.
அப்படிங்களா?
ம்.
மேரேஜ் பண்ணிட்டீங்களா?
இல்லை.
ஹலோ ஹலோ.
சொல்லுங்க.
மேரேஜ் பண்ணிட்டீங்களா?
நக்கல்யா அவனுக்கு.
இல்ல இல்ல.
அப்படியா?
ம்.
லவ் எதுவும் பண்ணுறீங்களா?
இல்லை இல்லை, நீங்கள்?
நம்ம லவ் இருந்துச்சு, பட் இப்போ லைஃப் இல்லை.
நான் தான் சொன்னேன் ஐயா, இங்க ஒரு இழவும் இல்லைன்னு.
ஹலோ,
அப்புறம் சொல்லுங்க.
நீங்கள் ஃப்ரீயாக இருந்தால் சொல்லுங்களேன், பேசலாம்.
ம், பேசலாம். உங்களோட சொல்லுங்க.
யார் என் நம்பரா? நீங்கள் கொடுங்க, என் வீட்டில் ஆள் இருப்பாங்க, நானே கால் பண்ணுறேன் உங்களுக்கு.
ம்.
டேய், என்னடா நடக்குதுங்க?
ஹலோ,
ம், சொல்லுங்க.
நம்பர் கொடுங்க, நானே கால் பண்ணுறேன் உங்களுக்கு.
ம், ஃபஸ்ட்டு இதில் பேசுங்க.
அப்படிங்களா? மேரேஜ் பண்ணிக்கலாமா?
ம். ம்.
மேரேஜ் பண்ணிக்கலாமா?
உனக்கெல்லாம் அறிவு இருக்கா, அறிவு இல்லையா?
மேரேஜ் பண்ணுற ஐடியா இல்லைங்க இப்போ.
ஏன் இப்படி சொல்கிறீங்க? அழகாக பேசுகிறீங்க,
ம்.
அப்புறம் ஏன் மேரேஜ் பண்ணிக்க வேணாம்னு சொல்கிறீங்க? பொண்ணு எதுவும் கிடைக்கலையோ?
அப்படி இல்லடா அறிவு கெட்டவனே.
ஆ,
அதுக்கு டைம் ஆகுங்க.
டைம் ஆகுமா? இப்போ என்ன பண்ணிகிட்டு இருக்கீங்க? படிக்கிறீங்களா இல்லை ஒர்க் பண்ணுறீங்களா?
படிச்சிட்டு இருக்கோம்.
படிச்சிட்டு இருக்கீங்களா? என்ன படிக்கிறீங்க? சூப்பர். ஹலோ,
யார் பண்ணி? உன் வாய்ஸ் கொஞ்சம் கரகரன்னு இருக்கு. ஸ்ட்ராங்காக ஒரு இஞ்சி டீ சாப்பிட்டு அப்புறம் கூப்பிடு.
ஹாய்ங்க.
ஹாய்,
என் பேர் கண்ணன், நான் தஞ்சாவூர். உங்க பேர்?
என் பேர் வந்து வர்ஷா.
ஓகேங்க.
என்னோட ஊர் வந்து திருச்சி.
சூப்பர். ஆ,
ஆமாம். என்ன பண்ணிகிட்டு இருக்கீங்க?
நான் ஒரு பிரைவேட் கம்பெனில அக்கௌண்டண்டா இருக்கேங்க.
சூப்பருங்க. மேரேஜ் பண்ணிட்டீங்களா?
இல்லைங்க, அலைன்ஸ் பார்த்துட்டு இருக்காங்க.
அப்படிங்களா? நான் வேணா என் பயோடேட்டா அனுப்பி வைக்கவா?
எல்லாம் அனுப்புவீங்க.
என்ன சொல்கிறீங்க? என்ன மாதிரி பொண்ணு வேணும்னு எதிர்பார்க்குறீங்க இப்போ?
ஒரு சிங்கிள் டிகிரி படிச்சிருந்தா போதுங்க.
சிங்கிள் டிகிரியா? ஏங்க ஒரு டிகிரி வாங்குறதுக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்குது, சிங்கிள் டிகிரின்னு அசால்ட்டாக சொல்கிறீங்க.
ம். என்ன அப்படி சொல்றீங்க?
ஆமாங்க, சிங்கிள் டிகிரி வாங்குறது இன்னைக்கு உள்ள காலகட்டத்தில் ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க.
நீங்களும் சிங்கிளானோ?
ஆமாங்க, இப்போ தான் இது பண்ணிகிட்ருக்கேன். வீட்லேயும் எதுவும் சொல்ல மாட்றாங்க.
லவ் பண்றீங்களா?
லவ்லாம் பண்ணலைங்க.
ஆ.
நம்மளாம் லவ் பண்ணுறதுக்கு பெரிய ஆள் இல்லை. நீங்கள் உங்களுக்கு என்ன வயசாகுது இப்போ?
எனக்கு 30 ஆகுதுங்க.
என்ன சொல்கிறீங்க? 30 ஆயிடுச்சா?
ஆமா.
அப்போ பொண்ணு கிடைக்கிறது கஷ்டம்தாங்க.
ஐயோ, என்னங்க இப்படி சொல்றீங்க? கிடைக்கும்னு சொன்னீங்க.
கிடைக்கும்னு சொன்னேன். பட் வந்து நீங்கள் ஒர்க் பண்ணுற ஜாப்புக்கு இந்த மாதிரி பொண்ணு கிடைக்கும். ஆனால் உங்களுக்கு மேட்சடாக கேட்டிங்கன்னா யாரும் அந்த வயசுக்கு பொண்ணு தர மாட்டாங்க.
நாட்டுல கழுதைக்கு கூட கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. பட் கழுத வயசாகிற எங்களுக்கு யாருமே கல்யாணம் பண்ணி வைக்க மாட்டேங்கிறாங்க.
ஆமாம். ஏன்னா இப்போ ஒரு 30 வயசு போயிட்டாலே பார்த்தீங்கன்னா, எங்கள் வீட்டில் வந்து இப்போ பொண்ணு கொடுக்குறதுக்கு ரொம்ப யோசிக்கிறாங்க மற்றவங்கெல்லாம்.
ம். ஆமாங்க.
ஆமாம், குறிப்பிட்ட ஏஜ்
இல்லைங்க, பொண்ணை வச்சு என்ன இல்ல இல்ல இல்ல, தப்பா இருக்குங்க. பொண்ணை வச்சுக்கிட்டு என்னங்க பண்ண போறாங்க?
தம்பிகளா, ரொம்ப முட்டாள்தனமானது, ரொம்ப முட்டாள்தனமானது.
அதுதான் சொல்கிறேங்க. இது அது ஓகேங்க, அது பிரச்சனை இல்லை. இருந்தாலும் நாளைக்கு
அது வயசுங்க. இப்ப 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 இப்போ
மூலையில இருக்கிறது உடம்பு கேட்க மாட்டேது.
சாதாரணமா பொண்ணுக்கு 22 23 வயசு இருக்கணுங்கிறாங்க.
சரிங்க.
பையனுக்கு 25 வயசு இருக்கணுங்கிறாங்க. 25 வயசுக்கு மேல கல்யாணம் ஆகாம குடும்பத்தோட கமிட்மெண்ட் எல்லாம் முடிச்சுட்டு பண்றவங்கன்னா இதே பண்ணக்கூடாதா?
அது பண்ணலாங்க, தப்பு இல்லை. ஆனால்
பாத்தீங்கன்னா இப்ப உங்களோட ஏஜ் அந்த 39 38 அப்படி இருக்காங்க பாத்தீங்களா? அப்படி இருக்கவங்க மேரேஜ் பண்ணாங்கன்னா எல்லாரும் ஏத்துப்பாங்க. ஆனா இந்த சமூகத்துல பாத்தீங்கன்னா இப்ப இந்த மாதிரி கல்யாணம் பண்ணா நீ என்ன பெரிய பையனை கல்யாணம் பண்ணிருக்க, எப்படி அவங்க கூட சேர்ந்து வாழ்வ அப்படின்ற மாதிரி போயிடுறாங்க. அது அது இருக்குல்ல.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஆமாம். நீங்கள் லவ் பண்ணியிருக்கீங்களா?
அப்ப நான் லவ் பண்ணேங்க, எனக்கு பிரேக்கப் ஆயிடுச்சு.
என்ன வயசுல லவ் பண்ணீங்க?
நான் 22 23ல லவ் பண்ணேன்.
நீங்கள் அப்போவே பண்ண வேண்டியதெல்லாம் பண்ணியிருக்கணுங்க.
ஐயய்ய, என்ன லவ் எல்லாம் இவ்வளவு ஒஸ்டா போயிட்டு இருக்குது.
ம்.
ஆமாங்க, அது உங்கள் தப்பு தானே.
ஐயோ, நான் நல்ல பையனாவே இருந்துட்டேங்க.
அது அப்படி இருந்தால் எல்லாரும் நல்லா வைக்க தானே செய்வாங்க. இருந்தால் எல்லாரும் நல்லா வைக்க தானே செய்வாங்க. அப்படி இருந்தால் எல்லாரும் நல்லா வைக்க தானே செய்வாங்க.
ஆ?
அப்படி இருந்தால் எல்லாரும் விட்டுட்டு போதானே செய்வாங்க. 25 ஆகுது. நான் ஒரு பையனை சின்சியராக லவ் பண்ணேன்.
ஆ.
அந்த பையன் பார்த்தீங்கன்னா, நான் இருக்கும்போதே இன்னொரு பொண்ணுகிட்ட அஃபேராக இருந்தான்.
ஓ,
ஆமாம், அதனால கேரக்டர் செட் ஆகுதுன்னு விட்டுட்டேன்.
அப்படியா?
ஆமாங்க, அதனால தாங்க பசங்க யாருமே இப்போதைக்கு நம்புற மாதிரி இல்லைங்க.
நம்ம யார் வம்புக்கும் போறது இல்ல, யார் தும்புக்கும் போறது இல்ல. நம்ம உண்டு நம்ம சோழி உண்டுன்னு போயிடுறது.
நல்லா பேசுறீங்க. என்கிட்ட காயின் இல்லை, வீடியோ கால் போட்டு உங்க ஃபேஸ பார்க்கலாம்.
அப்படிங்களா?
டேய், உங்களுக்கு எல்லாம் மனசாட்சியே இல்லையாடா?
கால் பண்ணுங்க, பிரச்சனை இல்லை.
இல்ல இல்ல, காயின் இல்லை, என்கிட்ட கம்மியா இருக்கு.
காயின் இல்லையா?
ஆ.
ஏங்க நான் வேணா தரேங்க, வாங்கிக்கோங்க, பிரச்சனை இல்லை. நீங்களும் நல்லா பேசுறீங்க.
நம்பர் வேணா கொடுங்க, வாட்ஸ்அப் நம்பரு.
என் வாட்ஸ்அப் நம்பரா? என்னங்க சொல்கிறீங்க? ஐயோ, என் வீட்டுக்காரர் தெரிஞ்சா திட்டுவாருங்க.
வீட்டுக்கு தெரிஞ்சு திட்டு வரா.
ஆமாங்க. ஹலோ,
ஹலோ, என்ன பேசுறீங்க?
சொல்லுங்க. சும்மா ப்ராங்க் பண்ணி பார்த்தேங்க உங்களை.
ஆ.
சும்மா ப்ராங்க் பண்ணி பார்த்தேங்க, வேற ஒன்றும் இல்லை.
அட பாவி சண்டாளா,
ஃப்ரெண்ட்ஸோட வெளியே இருக்கேனா கொஞ்சம்.
சும்மா இருயா, மனப்பாடம் பண்ணி ஓட்டிக்கிட்டு இருக்கேன்.
நீங்க?
ஃப்ரெண்ட்ஸோட கொஞ்சம் வெளியே இருக்கேனா, அதனால ஜாலியாக பேசிகிட்டு இருக்கேன், வேற ஒன்றும் இல்லை.
ஆ. Okay okay okay.
மற்றபடி சரி பார்க்கலாம், நம்ம அடுத்த தடவை நம்ம ஒன்று சேர்ற மாதிரி இருந்தால் பார்த்துக்கலாம், கடவுள் என்ன பிளான் பண்ணுறாருன்னு.
லவ் ஃபெயிலியரா? நம்ம குடும்பத்துக்கு இதெல்லாம் தேவையா கோபி?
ம்.
சேர்ற மாதிரி இருந்தா. அப்புறம் வேற என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அது போக?
ஹலோ.
போயிட்டு
பைத்தியமா இவன் ரொம்ப நேரம் நல்லா பேசிக்கிட்டான் ஐயா.
இந்த மாதிரி பசங்களே வந்து ஆம்பளை மாதிரி பொம்பளை மாதிரி பேசினாலும் நம்பாதீங்க.
நம்பாதீங்க.
தம்பியா இருந்தா மேலோட்டமா அடிப்பான், அண்ணனா இருந்தா இறங்கி அடிப்பானே. வாழ்ந்தா உன் கூட தான் வாழணும்.
எப்பவுமே.
பாத்தீங்களா? அடுத்தது கால் வந்துட்டே இருக்காங்க.
அடுத்தது.
என்னால் முடியல. ஐயோ வீடியோ கால் சொல்ல முடியாது ஃப்ரெண்ட்ஸ். இவன் பொம்பளை வேஷம் போட்டு பேசினாலும் பேசுவான். இதை வந்து யாரும் பயன்படுத்தாதீங்க. இந்த ஆப்பை பயன்படுத்துறீங்கன்னா மோஸ்ட்லி வந்து அதிகமாக ஏமாற்றப்படுவீர்கள். ஒருத்தர் ரொம்ப வெக்ஸாக பேசினாப்புல எனக்குமே கஷ்டமாக தான் இருக்குது. பட் பணம் செலவு பண்ணி இந்த மாதிரி வேஸ்ட் பண்ணுறதுனால எல்லாத்துக்கும் பயனில்லாத ஒரு விஷயமாக தான் பார்க்கப்படுது. அதனால் தொடர்ச்சியாக வந்து இந்த வீடியோவை யாரும் பயன்படுத்தாதீங்க. இந்த ஆப்பை யாரும் பயன்படுத்தாதீங்க. ஓகேவா தம்பி?
ஆமா, அதுதான் கரெக்டு.
வர்ஷா ஃப்ரெண்டடா வர்ஷா, இவர்தான் வர்ஷா.
வர்ஷா பாத்துக்க.
என்ன பேசணும் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா காரி துப்பி கமெண்ட் போடுங்க. நான் காத்திருக்கேன் உங்கள் கமெண்ட்டுக்காக. Okay, thank you, bye, see you. இந்த ஆப் தயவுசெய்து யாரும் பயன்படுத்தாதீங்க. ஓகே.
ஓகே.